முகந்த் மு முச்சந்த் ஹாய் சகோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? ஹலோ, வாங்க, வணக்கம் சகோ. சந்தனம் மணக்குது, குங்குமம் ஜொலிக்குது அக்காவின் முகத்திலே. வாங்க மூர்த்தி சகோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? அக்கா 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 இங்கேயே தான் இருக்கேன். அக்கா எங்கேயும் போல. வாடா கனிமா. தமிழ் தமிழ் தமிழ்ல தான் பேசுறேன். என்னது கனிமா? ஒரு டவுட். என்ன டவுட்? சென்னை தென்றலே என் மனதை வருடி விட்டாய் தென்றலே. ஹாய் ஆனந்த் அண்ணா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? எல்லாருக்குமே இனிய மாலை வணக்கம். நம்மளோட சேனல்ல புதுசாக வந்திருக்க உறவுகள் எல்லாரையுமே நம்மளோட KG Alaparaigal சேனல் சார்பாக welcome பண்ணிக்கிறேன். அண்ட் நம்மளோட சேனல் பேர் KG Alaparaigal. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதுசாக வந்திருக்க உறவுகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸ்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So keep supporting. And லைவ்ல மேலே ரைட் ஹேண்ட் சைடில் த்ரீ டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லைக் சிம்பிள் இருக்கும். மறக்காமல் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ராகவன் சகோ வாங்க. ஒரு நல்ல தோழி மட்டும் இருந்தால் போதும், தோல்வியையும் துவட்டி துவட்டி போட்டு விடலாம். இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம் சகோ. அண்ட் இன்னைக்கு இன்ஸ்டால ஒரு ஸ்டோரி போட்டிங்கல்ல, சிடிக்குள்ள பாட்டு ஓடுச்சு, அது எப்படி போட்டீங்க? எப்படின்னா ஸ்டோரின்னு இருக்கு இல்லையா, ப்ளஸ் சிம்பிள்ல, அதில் கிளிக் பண்ணி தான் போய் போடணும். நானே இப்போதாம்மா ஒரு கொஞ்ச நாளாதாம்மா அது எல்லாரும் போடுறாங்களே எப்படின்னு பா கண்டுபிடிச்சு போட்டேன்.
ஜெயா ஜெயா எப்படி இருக்கிறீர்கள் தங்கச்சி? சாப்பிட்டீங்களா தங்கச்சி? இலங்கை தமிழ் உறவு. வாங்க அண்ணா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? அண்ட் உன் கண்விழிகள் கருவிழியாய் நான் இருப்பேன். உன் மனதுக்குள் என் மனசா உன் மனசாட்சியாய் நான் இருப்பேன். உன் உதட்டில் தேனாக நான் இருப்பேன். நீ ஒரு மூச்சு காத்தால் நான் இருப்பேன். சூப்பர், அருமையான வரிகள். அது தெரியும். சிடி எப்படி போட்டீங்க? நான் போடல ஆத்தா, அது அதுலயே இருந்துச்சு அப்படியே. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? வாங்க அஷ்மிதா அம்மா, வாங்க, வணக்கம். ஹாய் கனிகா டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம அஷ்மிமா. அண்ட் காலம் பொன் காலம் பொன் போன்றது. என்ன சகோதரி நெத்தி பூரா பொட்டா வச்சு- அண்ணா, அஹ் இது நார்மலா நம்ம வைக்கிறது. குங்குமம் வச்சு அது கூட ஒரு சந்தனம் வச்சிருக்கேன், அவ்வளோதானே. யாருமா நீ? நான் யாரும் இல்லை, உங்க சகோதரி தான். கனிகா ஸ்ரீ ஹாய் அஷ்மிதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அக்கா ஹாய் அக்கா, குட் ஈவினிங். வாங்க ஃபாத்திமா, குட் ஈவினிங். சரிக்கா, சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் கனிமா, நீ சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஹாய் ஃபாத்திமா சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம அஷ்மிதா. அஷ்மிதா சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க கனி. ஹலோ ஹாய் மணிகண்டன் சகோ, வாங்க வணக்கம். அண்ட் சாப்பிட்டேன் கனி டாக்டர், நீங்கள்?